அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். 5 நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நஜ்ஜாசியிடம் காஃபிர்களின் முறையீடு. முஸ்லிம்கள் ஹபசா என்ற நாட்டிற்கு ஹிஜ்ரத் சென்று நிம்மதியாக வாழ்வதை அறிந்த குரேசியர்கள் தங்களுக்குள் ஆலோசனை செய்து அம்ர் இப்னு ஆஸ் மற்றும் அப்துல்லாஹ் பின் அபி ரபிஆ ஆகிய இருவரிடம் ஏராளமான காணிக்கை பொருட்களாக கொடுத்து ஹபசாவின் கிறிஸ்துவ அரசனிடம் அனுப்பினார்கள். இவ்விருவரும் அங்கு சென்று பரிசு பொருட்களை சமர்ப்பித்துவிட்டு, எங்கள் நாட்டை சார்ந்த சிலர் தமது மூதாதையரின் மதத்தை விட்டு விலகி புதியதோர் மார்க்கத்தை ஏற்று தங்களின் நாட்டுக்கு ஓடி வந்து விட்டனர். அவர்களை தாங்கள் திருப்பி அனுப்பிட வேண்டும் என முறையிட்டனர். முஸ்லிம்களை அழைத்து வர அரசர் உண்மை நிலை என்னவென்றும் விசாரித்தார். முஸ்லிம்களின் சார்பாக ஹஜ்ரத் ஜாஃபர் ரலியல்லாஹு அவர்கள் முன்வந்து, அரசரே, நாங்கள் அறியாமையிலும் வழிகேட்டிலும் மூழ்கி கிடந்தோம். சிலைகளை வணங்கினோம், செத்த பிராணிகளை சாப்பிட்டு வந்தோம். எங்களில் வலியோர் எளியோரை துன்புறுத்துவோம். இந்நிலையில் எங்கள் மீது அருள் கூர்ந்து அல்லாஹ் தனது தூதரை எங்களின் பால் அனுப்பி வைத்தான். இத்தூதரின் நேர்மை, நாணயம், கரைபடியாத வாழ்க்கை பற்றி நாங்கள் ஏற்கனவே அறிந்திருந்தோம். அவர் எங்கள் ஏக இறைவனான அல்லாஹ்வை வணங்கி நோன்பு வைத்து ஜகாத்தை நிறைவேற்றி அண்டை வீட்டாரிடமும் உறவினர்களிடமும் அனுசரணையாக நடந்து கொள்ளுமாறு ஏவுகிறார். மேலும் அநீதி, கொலைபாத செயல் முதலிய தீமைகளை தடுக்கிறார். இந்த விஷயங்கள் நம்பி ஏற்றதற்காக எங்கள் சமூகத்தார் எங்களை துன்புறுத்தலானார்கள். எனவே நாங்கள் தங்களின் நாட்டுக்கு வந்துள்ளோம் என்று விவரித்த ஜாஃபர் அலி அல்லாஹ் அவர்கள் மரியம் என்ற அத்தியாயத்தின் சில வசனங்களை ஓதி காண்பித்தார்கள். இதை செவியுற்ற அரசர் தாடி நனையும் அளவுக்கு தேம்பி தேம்பி அழுதார். பிறகு குறைசியரை நோக்கி, நான் இவர்களை உங்களிடம் ஒருபோதும் ஒப்படைக்க மாட்டேன் என கூறி குறைசியர்களை வெளியேற்றினார்கள் அந்த அரசவை விட்டு. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். அன்னலாரின் ரோமத்தின் பரக்கத். யர்மூக் யுத்தத்தின் போது ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் தொப்பி காணாமல் போய்விட்டது. அதை தேடுமாறு தனது நண்பர்களிடம் கூறினார்கள். தீவிர தேடலுக்கு பிறகு அந்த தொப்பில் கிடைத்துவிட்டது. அது மிகவும் பழமையான கந்தல் தொப்பி.
இதுக்கா இந்த பாடு என வியந்து பார்த்த நண்பரிடம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்கு சென்றபோது தமது தலைமுடியை கலைத்தார்கள். மக்கள் அனைவரும் பரக்கத் கருதி அண்ணலாரின் புனித முடியை ஆளுக்கு கொஞ்சமாக எடுத்தார்கள். நானும் ஒரு பங்கு எடுத்து இந்த தொப்பிக்குள் வைத்துள்ளேன். இதன் பரக்கத்தால் இதை அணிந்து கொண்டு எந்த போருக்கு நான் சென்றாலும் வெற்றி உறுதி என ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு மிகப்பெரிய ஒரு இஸ்லாமிய வீரர் ஆவாங்க. அவங்க சென்று போரெல்லாம் வெற்றி மட்டும்தான், தோற்று விட்டார்கள் என்ற ஒரு வரலாறே இல்லை. இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்பும் சரி, இஸ்லாத்தை ஏற்ற பின்பும் சரி, இந்த வரலாறுல இன்ஷா அல்லாஹ் பின்னாடி வாய்ப்பு இருந்தால் படிப்போம் இன்ஷா அல்லாஹ். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. வாரிசு சொத்தில் பெண்களின் பங்கு. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், உங்கள் மக்களின் ஓர் ஆணுக்கு 2 பெண்களுக்கு கிடைக்கும் பங்கு போன்றது கிடைக்கும் என்று அல்லாஹ் உங்களுக்கு உபதேசிக்கின்றான். கருத்துரை: பெற்றோரின் சொத்தில் மகனுக்கு 2 பங்கும் மகளுக்கு 1 பங்கும் ஆகும். இதனை கொடுப்பது கட்டாய கடமையாகும். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. மனோ இச்சிலிருந்து பாதுகாப்பு. அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களின் தந்தைக்கு இந்த துஆவை கற்பித்தார்கள். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஷ்டி வ அஇத்னி மின் ஷர்ரி நஃப்ஸி. யா அல்லாஹ், எனது உள்ளத்தில் நல்லதை போடுவாயாக, மேலும் எனது நஃப்ஸின் தீங்கிலிருந்து என்னை காப்பாயாக. ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. மார்க்க கல்வி கற்றல். வணக்கத்தை விட கல்வி சிறந்தது, மார்க்கத்தில் மிக சிறப்பானது இரையச்சமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. அல்லாஹ் ரசூலுக்கு மாறு செய்வது. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் அல்லாஹ் மற்றும் அவன் தூதருடைய பேச்சை ஏற்கவில்லையோ அவர் பகிரங்கமான வழிகேட்டில் இருக்கிறார். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. வாகன பிராணிகள். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், குதிரைகள், கோவேறு கழுதைகள் ஆகியவற்றை நீங்கள் ஏறி செல்வதற்காகவும் அலங்காரமாகவும் அவனை அல்லாஹ் படைத்துள்ளான். இன்னும் நீங்கள் அறியாதவற்றையும் அவன் படைத்திருக்கின்றான். சூரா நஹலிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சொர்க்கத்தாரின் ஆயுள். சொர்க்கத்திற்குரியோ சுவனத்தில் தாடியின்றி கண்ணுக்கு சுருமாயிட்டவர்களாக 30 அல்லது 33 வயதுடைய இளைஞர்களாக நுழைவார்கள் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தினுடைய காட்சியை விவரித்தார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபிவழி மருத்துவம். தீப்புண்ணுக்கு சிகிச்சை. முகமது பின் ஹாத்திப் ரலியல்லாஹு அவர் தெரிவித்ததாவது, சூடான தண்ணீர் பாத்திரம் கவிழ்ந்ததால் எனது கையில் சூடுபட்டு புண்ணாகியது. எனது தாயார் என்னை நபிசாசம் அவரிடம் அழைத்துச் சென்றார்கள். நபிசாசம் அவர்கள் இந்த துவாவை ஓதினார்கள். அதுஹிபில் பஅஸ ரப்பன் நாசி வஷ்ஃபி அந்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபா உக ஷிஃபா அல்லாஹ்.
யுகாதிரு சுக்மன் என்ற துவாவை அந்த தீப்புண்ணுக்கு ஓதி துவா செய்தார்கள். அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கி தந்தல் புரிவானாக. அல்லாஹ் எதை விட்டும் தவிர்ந்திருக்க நமக்கு ஏவினானோ அதை விட்டும் தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.